முதலாவது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. திரியேகத்தில் பிதா முதல் நபர். யாரெல்லாம் பிதாவே எங்கள் பிதாவேன்னு அழைக்கலாம்? எல்லாரும் பிதாவை அழைச்சிட முடியுமா? எங்கள் பிதாவே என்று யாரெல்லாம் அழைக்கலாம்னா, யோவான் 1:12 அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர் நாமத்தின் மேல் யாரெல்லாம் விசுவாசமா இருக்கிறாங்களோ அவங்க பிதாவை பிதாவின் அழைக்கலாம். ரெண்டாவது லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் இளையகுமாரன் அதில் பாவத்திலிருந்து விலகி புத்தி தெளிவுள்ளவர்கள் பிதாவை பிதாவென்று அழைக்கலாம். யோவான் 3:5 முழுக்கு ஞானஸ்தானம் பெற்ற பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள், ஞானஸ்தானமும் பரிசுத்த ஆவியும் பெற்றவர்கள் பிதாவை பிதாவென்று அழைக்கலாம். ரோமர் 8:14 பிரகாரம் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனை பிதாவென்று அழைக்கலாம். எபேசியர் 5 முதல் 4 வசனங்கள்ல தேவனை பின்பற்றுகிற அவரின் பிரியமான பிள்ளைகள் அவரை பிதாவென்று அழைக்கலாம். பிலிப்பியர் 2:15 கோணலும் மாறுபாடுமான சந்ததியிலே குற்றமற்றவர்களும் கபடற்றுமா இருக்கிறவர்கள் தேவனை தேவனை பிதாவென்று அழைக்கலாம். கடைசியா 1 பேதுரு 1:14-15 தங்களை அழைத்தவராகிய பிதா பரிசுத்தராக இருக்கிறது போல தாங்களும் தங்கள் நடக்கையிலெல்லாம் பரிசுத்தராக இருக்கிறவர்கள் பிதாவை பிதாவென்று அழைக்கலாம். எல்லாரும் பிதாவை அழைச்சிட முடியாது. பிதா கனத்துக்குரிய ஒரு பாத்திரம். அப்ப அவருடைய ஆவியில் ஏவுதலால இருக்கிறவர்கள் பிதாவை பிதாவென்று அழைக்கலாம். நம்முடைய பிதா யாரு? பிதாவுடைய நாமத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவது பிதா அப்படின்னா என்னென்ன வேதம் சொல்லுதுன்னா, உபாகமம் 32:6 ஆட்கொண்ட பிதா அப்படின்னு போட்டிருக்கும். ஏசாயா 9:6 நித்திய பிதா அப்படின்னு போட்டிருக்கும். எபேசியர் 1:17 மகிமையின் பிதா, யாக்கோபு 1:17 சோதிகளின் பிதா, ஏசாயா 64:8 உருவாக்கின பிதா, எரேமியா 3:4 அதிபதியான பிதா, மல்கியா 1:6 கனத்துக்குரிய பிதா, மல்கியா 2:10 ஒரே பிதா, மத்தேயு 5:48 பூரண சற்குணரான பிதா, லூக்கா 6:36 இரக்கமுள்ள பிதா. இந்த ஜெபத்தில் பரமண்டல ஜெபத்தில் படிக்கும்போது எங்கள் பிதா. அப்ப பிதாவை பற்றி ஒரு அறிவு இருக்கணும். இந்த பிதாவுக்கு என்னென்ன நாமங்கள் இருக்குது? கர்த்தரை அறிகிற அறிவிலே வளரும் போது பிதாவுக்கு என்னென்ன நாமங்கள் இருக்குது அப்படிலாம் தெரிஞ்சுக்கலாம். தகப்பன் பேரு நல்லா தெரியணும். ஆண்டவருக்கு பாருங்க, யெகோவா, அவருடைய நாமம் யெகோவா. தேவனுக்கு என்ன பேருன்னு கேட்டா தேவனுக்கு பேரே கிடையாது. ஏன்னா ஒரு தேவன் தான் இருக்காரு, அதனால தேவன் தான். அவருடைய நாமம் யெகோவா என்று அறியப்படுகிறது.